அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த சில தினங்களுக்கு முன்னால் தென்காசி மாவட்டம் கடையநல்லூரை சார்ந்த வஹிதா என்ற பெண்மணி இணையதளங்களில் வலைதளங்களில் புர்கா அணிந்து ஆடிய ஆட்டத்தினால், அந்த கூத்தடித்ததினால் சில வலைதளங்களில் பேசி பல சகோதரர்கள் கண்டனத்தை பதிவு செய்தார்கள். அதில் நாமும் நமதுடைய அறிவுரையை பதிவு செய்து வலைதளங்களில் வெளியிட்டோம். அதில் பல பல அறிவு ஜீவிகள், இஸ்லாமிய சகோதரிகளை அறகுறையாக இருப்பார்கள் அவர்கள், இன்னும் சில சங்கிகள் எதிராக சில கேள்விகளை ஃபோன் வழியாக தெரிஞ்சவங்க மூலியமாக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அப்படி அனுப்பும் பொழுது அவர்கள் வந்து முக்கியமான பிரதான கேள்வியே திரும்ப திரும்ப எல்லாரும் கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னால் உலகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் பெரிதுபடுத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எந்த ஒன்றும் நாலு செவத்துக்குள் நடந்தால் யாரும் பேச மாட்டாங்க. கணவன் மனைவி சண்டை, குடும்ப பிரச்சனை எது இருந்தாலும் வீட்டுக்குள்ளே நடந்தால் யாரும் கேட்க மாட்டாங்க. இப்போ வீட்டுக்குள்ளேயே இல்லை ஒரு வீடியோ எடுத்து முகநூலில் யூடியூப்பில் போ பரவச்சல என்ன ஆகுதுன்னு கேட்டால் அது ஒரு பேசும் பொருளாக ஆகிவிடுகிறது. எவ்வளவோ சர்ச்சைக்குரிய விஷயங்கள் நடந்தாலும் சில செய்திகள் பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள் சில இதை வந்து மிகைப்படுத்தி வெளியே விட்டுருவாங்க. ஒன்று ரெண்டு பேசும் பொருளாயிரும். உதாரணத்துக்கு எவ்வளவோ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு பத்து தற்கொலை நடக்குங்கிறான். எல்லா தற்கொலையையும் பற்றி பேசுவோமா? சில பேர் நீட்டுக்காக செத்துட்டாங்கன்னா அது பேசும் பொருளாக ஆகிடும். தற்கொலை அந்த அளவுக்கு நடந்து கொண்டு இருக்குது. கற்பழிப்பும் அந்த அளவுக்கு நடக்குது. இந்த ரெண்டாயிரத்தி ஒரு கற்பழிப்பு நடந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பர் மாதம் நிர்பயாங்கிற அந்த ஒரு பெண்மணி டெல்லியில், அந்த நிர்பயாங்கிற அந்த பிசியோதெரபி மாணவி வந்து ஒரு ஆறு பேரால் ஒரு குண்டர்களாக அந்த பொறுக்கி பசங்களால் கற்பழிக்கப்பட்டது. கற்பழிப்பு இந்தியாவில் முதலாக நடக்குது, இப்போ இப்பவும் நடந்துட்டு தான் இருக்கும். அப்போ சில இது பேசும் பொருளாகவும் கொடும் சம்பவமாக மாறிவிடுகிறது. ஆசிஃபாங்கிற ஒரு சின்ன பிள்ளைய கோயிலில் வைத்து கூட சில என்ன செய்தாங்க, ரவுடி கும்பல்கள், காவிகள்.
இப்போ சில சில விஷயங்கள் வந்து அந்த அளவுக்கு வெளியே வந்துடுது, சில விஷயங்கள் அமுக்கிடுவாங்க, அமுக்கவும் சேர்ந்துருவாங்க, அமுங்கியும் போயிடும். அப்படி வரும் பொழுது தன்னுடைய அறிவுரையை சொல்லுவாங்க. அறிவுரையை சொல்லாமல் இருக்க முடியாது. இந்த பொண்ணிடம் போய் அவங்க பெற்றோரிடம் போய் அறிவுரை சொன்னதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு, இந்த பொண்ணு ஒரு ஆர்டிஸ்ட், இப்படி ஆடுறது தான் அந்த பெண்ணுக்கு பிடிக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு இனிமேல் ஆடிக்கிட்டே இருக்கலாம், காலம் பூரா ஆடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுடைய ஹேபிட் அது. கொலை கொள்ளை அதை விட இது பெரிய பாவமா அப்படின்லாம் நிறைய கேள்வி கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் வந்து ஒரு பதிலை சொல்லிடுவோம். அதனால் அவங்க ஆடிக்கொண்டே இருக்கலாம். ஆடனா உள்ளே கடந்து பாடலாம். மார்க்கத்துல யாரும் உங்களை யாரும் செய்யலை, கண்டிக்கலை. அறிவுரை மற்ற நீங்கள் வந்து ஒரு அடையாளமான ஒரு ஆடையை அணிந்து கொண்டு நீங்கள் செய்யும் பொழுது அந்த செயலுக்கு வந்து ஒரு அறிவுரை அறிவுரை சொல்லும் பொழுது மீறி செய்கிறீங்களா, மறுபடி அந்த அறிவுரை சொன்னவங்களையும் எப்படி வார்த்தைகளால் வசைப்பாடி பேசுறீங்களா, அதெல்லாம் சேர்த்து தான் என்ன செய்கிறாங்க, ஒரு அறிவுரையாக ஒரு அக்கறையாக சொல்கிறாங்க. இதே போல் இன்னும் நிறைய பேர் வரலாம். இப்போ அந்த கேள்விக்கு போயிடலாம். எவ்வளவோ சம்பவங்கள் நடக்குது, கேள்வியும் சொல்ல போகிறோம், சில அறிவுரைகள் இதோட வந்துடும். அந்த பெண்மணி கேட்குறாங்க, அவங்க இஷ்டம், அதை கேட்க நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க இஷ்டம் நீங்கள் கேட்குறது யாருன்னா, எவ்வளவோ சம்பவங்கள் நடக்குது. சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு எப்படி கருத்து சுதந்திரம் இருக்குதோ அதே போல் இந்த அறிவுரையை, இந்த கண்டனத்தை பதிவு சொல்றதுக்கு எங்களுக்கும் கருத்து சுதந்திரம் இருக்குது. அதாவது சுதந்திரங்கிறது டூ சைடு இருக்கணும். உங்களுக்கு இருக்கிற மாதிரி எதிராளிக்கு இருக்கும்ல, உங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னா நீங்க நீங்க பாட்டில் ஆடுங்க. நாங்க ஒரு முன் முன்னெச்சரிக்கையாக நல்ல சகோதரிகள் இருப்பாங்க, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இருப்பாங்க, பக்குவப்படக்கூடியவர்கள் இருப்பாங்க. நாளைக்கு நீங்க கூட திருந்தலாம். இன்னைக்கு சின்ன வயசு, இள ரத்தம், பேச்சு வந்து அந்த மாதிரி இருக்கும் குதிர்க்கமான முறையில. நாளைக்கு திருந்தலாம். சினிமா நடிகைகளே திருந்திடுறாங்க. அதனால திருந்துறதுக்கு அல்லாஹ் ஒரு நொடி பொழுதுல மாத்திடுவான். அதனால ஏன் இஷ்டம் அப்படின்னு சொன்னா, ஏன் இஷ்டம் வீட்டுக்குள்ள கிடக்கணும். வெளிதளத்துல வந்து நான் இப்படிதான் செய்வேன்னு சொல்ல சொல்ல இது எனக்கு சேஃப்டியான ஆடை. சேஃப்டியான ஆடை இல்லை. சேஃப்டியான ஆடைன்னா உங்களுக்கு அடக்கத்துக்கு தான் அது தந்திருக்கு. அதை வச்சு மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. மிஸ்யூஸ் என்றால் எப்படின்னா, இப்போ ஒரு காக்கி யூனிஃபார்ம் இருக்குது, போலீஸ் அதிகாரி. போலீஸ் அதிகாரிக்கு என்ன சட்டம்? அவர் வந்து டியூட்டி நேரத்தில் மதுபானம் அருந்தக்கூடாது. உடனே என்ன கேள்வி, அப்போ மற்ற நேரத்தில் அருந்தலாமான்னு பெரிய அறிவுஜீவி மாதிரி கேட்கக்கூடாது. எப்பவும் அருந்தக்கூடாது தான். ஆனால் டியூட்டிங்கிறது ஒரு கடமை, அந்த நேரத்தில் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வச்சிருக்கிறாங்க. மது அருந்த அப்போ அது என்ன என்ன மாதிரி அடிப்படையில் கண்ணியை கொடுக்குறாங்க? அந்த ஆடை ஒரு அந்த ஆடையை மஃப்டியில் வந்தால் போலீஸ்னே தெரியாது. அந்த ட்ரெஸ்ஸை போட்டால் தான் அதிகாரின்னு தெரியும். இராணுவத்துக்கும் அப்படிதான். அப்போ அந்த ஆடைக்குன்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த ஒரு ஆடை ஒரு மானத்தை மறைக்கிற மாதிரி வைக்க சில வந்து ஒரு அங்கீகாரம் பார்த்தா முஸ்லீம் பொம்பளை அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
அப்ப நீங்க சுடிதாரை போட்டு ஆடலான்னு ஆடலான்னு யாரும் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கல, அது உங்க சொந்த விருப்பம். ஆனா அது அங்கீகாரம் இல்லாம போயிடும், யாரோ ஒருத்தர் மாதிரி போயிடும். அதனால இதை நீங்க இது ஏன் இஷ்டம்லாம் சொல்ல முடியாது. வெளியே நீங்க பப்ளிக்கா போடுறீங்க, பேசுறீங்க, எதிர்த்து பேசுறீங்க, லாஜிக் பேசுறீங்க. நீங்க ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை, பேச சொல்ல எதிராளியும் பேசுவாங்க. அதனால உங்க இஷ்டங்கிறது சொந்தமா உங்க இதுல இருக்கணும். நீங்க ஒரு ம மத மதத்துடைய சாயத்தை பூசி செய்யற மாதிரி செய்றீங்க, யாரோ பின்ன பின்னால இருந்து உங்களை இயக்குற மாதிரி, ஒரு கெட்ட பேர் இழுக்கிற மாதிரி செய்றீங்க. அதனால இது அதுக்குண்டான பதில். அடுத்து என்னன்னு கேட்டோம்னா, பெண்களை மட்டம் தட்டலாமா? நாம வந்து மட்டம் தட்டுறதுக்காக பேசிட்டு இருக்கோம். பெண்களுடைய மான மரியாதையை காப்பாற்றுவதற்காகவும் தூக்கி நிறுத்ததுக்காக வேண்டி தான் பேசுறோம். அப்படி செய்யாதீங்க, அது ஒரு ஒரு வன்பொருளா பாக்குறாங்க பல ஆண், அது உங்களுக்கு கேள்விக்குறியாயிரும், இப்படியே சைத்தான் உங்களை இழுத்து போடக்கூடாத இடத்துல போட்டுருவான் அப்படிங்கிறதுனால மட்டப்படுத்தல, தூக்கி நிறுத்த பேசுறோம். அதை கவனத்துல இருக்கு. நாம ஏன் மட்டப்படுத்த, உங்களை நீங்களே மட்டப்படுத்திக்கிறீங்க. அதனால மட்டெல்லாம் படுத்தலை. அல்லாஹுவே மன்னிக்கிறான், நீங்க யாரு? ஆமா, அல்லாஹ் மன்னிப்பு கேட்டா மன்னிக்க தான் செய்வான். துனூப ஜமியா, அனைத்த பாவங்களையும் மன்னிப்பான். ஆனால் நீங்க செய்த பாவம் சாதாரண ஆட்டம் தான். கொலை கொள்ளை நீங்க சொல்றீங்களா, அதை கம்பேர் பண்ற மாதிரி இல்லை. நீங்க அதுல இருந்து திருந்தி கொள்ளலாம். நீங்க எப்படின்னா ஒரு கெட்ட முன்மாதிரியா வரீங்க. கலாச்சார சீரழிவை ஒரு சினிமா பாட்டை போட்டு, உங்களுடைய முகநூல் பூரா அப்படிதானே இருக்கு. சினிமா பாட்டை போட்டு நீங்க ஆடுறீங்க, தையதக்கான்னு குதிச்சு ஆடுறீங்க. நீங்க டான்ஸ்ல பெரிய கை திறந்த நவரசத்தையும் காட்டக்கூடியவங்களா இருக்கலாம். பல நாட்டியக்காரிய பேர் வழியாக நீங்க இருக்கலாம். நீங்க ஆடலாம், பாடலாம், குத்தாட்டம் போடலாம், கரகாட்டம் போடலாம். ஆனா நீங்க இந்த ஆடை அணிச்சல ஒரு கெட்ட முன்மாதிரியை கொண்டு வரீங்க. ஏன் இஸ்லாம் இப்படிதான் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி செய்யுங்கன்னா வேற மாதிரி செய்துட்டு போங்க. இணையதளங்கள்ல போட்டு அப்படி செய்யச்சுல வந்து மற்ற பெண்களுக்கு நீங்க ஒரு கெட்ட முன்மாதிரி ஆக மாட்டீங்களா? அதனால இது ஒரு அறிவுரையா சொல்றோம், சரிங்களா? அதுக்கப்புறம் அது ஒண்ணு வச்சுக்கிறணும். அல்லாஹ் மன்னிப்பான், மன்னிக்க கூடியவன். யாரு உங்களை வந்து உங்களை பொய்யான சான்றை சொல்றீங்க, என்னை வந்து மிரட்டுறாங்க. உங்களை மிரட்டுறதுக்கு யாரு? உங்க உங்களெல்லாம் நீங்க அந்த அளவுக்கு ஒரு பெரிய கிராக்கியா? உங்களால மற்ற பெண்கள் வழி தவறிடக்கூடாது என்பதற்காக ஒரு எச்சரிக்கைக்காகவும் கலாச்சார சீரழிவு வந்துடக்கூடாது, ஒரு முன் ஜாக்கிரதைக்காக ஒரு அறிவுரையை சொல்றோம். இது ஒரு விஷயம். ஒருத்தர் வந்து ஒயின் ஒயின் ஷாப்ல வேலை செய்யறாங்களாம், இந்த மாதிரி மது வெளிநாடுகள்ல. அவர் வந்து அவர் குடிக்க மாட்டாராம், ஆனா அவங்க வேலை செய்யறாராம். இப்படிப்பட்ட நல்லவங்க அவங்களுக்கு மார்க்கமே தெரியாம கேட்கறாங்க. இஸ்லாமிய பெண்மணியை இந்த மாதிரி அறகுறை இஸ்லாம், அதாவது அறகுறையா இருப்பாங்க. அதாவது ஒண்ணு எதுவுமே தெரியாம இருப்பாங்க, அவங்க ஃப்ரெஷ்ஷா தெரிஞ்சுக்கிடுவாங்க. இன்னொன்னு கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கும் புரிய வச்சிடலாம். அரையும் குறையுமா வெந்தும் வேக்காடு அரை வேக்காடா இருக்கும்போது அவங்கள புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் தான் தெரிஞ்ச மாதிரி பேசிடுவாங்க, அவங்களுக்கு தெரியல. ஒயின் ஷாப்ல வேலை செய்யறவங்க வந்து மது அருந்தலையாம், அதனால வேலை செய்யும். ஒயின் ஷாப்ல வேலை செய்யறதே ஹராம் தான். இஸ்லாமிய சட்ட பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மதுவை அருந்தக்கூடியவன், வாங்கக்கூடியவன், விற்கக்கூடியவன், அதை சுமக்கக்கூடியவன் அனைவரும் லேனத்தில் அவங்கள சபிக்கிறாங்க, அனைத்தும் பாவன் இருக்குது. இந்த ஒரு நபி மொழியை சொல்லிக்கிறோம், அவங்களுக்கு தெரியாம பேசுறாங்க. அதனாலதான் முஸ்லீம்கள் இந்த மாதிரி மதுபானத்துல வேலை செய்யறது ரொம்ப குறைவா இருக்கும். லட்சத்துல ஒரு ஒன்று ரெண்டு தான் இருப்பானு.
அந்த மதுபான கடையும் ஆதரிக்க மாட்டாங்க. அதில் உடனே இன்னொரு கேள்வி கேட்டுறாங்க, அரபு நாட்டில் வச்சிருக்கானு சொல்லி. முஸ்லீம்கள் அதை செய்ய மாட்டாங்க. அரபு நாட்டில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வச்சிருப்பான், அப்படி வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ரொம்ப குறைவு. அது ஒரு விஷயம். ஆனால் முஸ்லீம்கள் வேலை பார்ப்பது வந்து அதில் என்னது ரொம்ப ரொம்ப கம்மி. சுடிதார் போட்டு ஆடலாமா? சுடிதார் போட்டு சேலை போட்டு நீங்கள் உடுத்துக்கிட்டு ஜீன்ஸ் போட்டு ஆடுறது என்பது யாரோ ஒருத்தர் மாதிரி ஆயிரும், அடையாளம் கிடையாது. ஒரு மனிதனுக்கு ஆடை மூலியமாக சில பேருக்கு அடையாளம் இருக்குது. ஒரு பூணூல் மாதிரி போட்டால் ஐயர் மாதிரி ஆயிடுவாங்க. ஒரு சிங்கு மாதிரி எல்லாம் போட்டு அந்த துணியெல்லாம் கட்டி வச்சோன்னா சிங்கு ஆயிடுவார். அவர் பளிச்சுன்னு தெரியும். அந்த சமுதாயத்தோட கலரை பூசி பேசுவாங்க. அப்போ அந்த மாதிரி செய்யச்சல தான் சுடிதார் போட்டு நீங்கள் ஆட, அது உங்கள் சொந்த விஷயம். ஆடலான்னு நம்ம அங்கீகாரம் கொடுக்கல. ஆடுறதும் ஆடாததும் உங்கள் சொந்த விஷயம். யாருனாலும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போகலாம். அதனாலதான் முன்பு பேசல சொன்ன லா இக்ராக ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் கிடையாது. இருக்கிறவங்க இருப்பாங்க, போறவங்க எத்தனை பேரோ இடத்த காலி பண்ணி போவாங்க. அரையும் குறையுமா கூட இருப்பாங்க, முனாஃபிகுனா கூட இருப்பாங்க. அது அதை வந்து மறுமையில தான் அல்லாஹ் வந்து என்ன செய்வான், அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் நடக்கும். அந்த மகத்தான நாளுக்கு அஞ்சக்கூடிய யௌமில் அதீம் யௌம யகூனுன் நாசுலி ரப்பில் ஆலமீன், அந்த மகத்தான நாளுக்கு அஞ்ச மாட்டீர்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். மகத்தான நாள்ல தான் முழுமையான கேள்வி பதில் வரும், அந்த கே விடை கிடைக்கும். இங்க எல்லாம் நிறைய பேரை விட்டு தான் முடிப்பான் அல்லாஹ். அதனால அவங்க செய்த பாவம் பெருசு இல்லை, பாவங்களை கம்பேர் பண்ணச்சல. ஆனா கலாச்சார சீரழிவு, அப்புறம் வந்து திமிரான பேச்சு, நான் அப்படிதான் செய்வேன்னு சொல்லி ஒன்று ஒன்றா நான் சொல்லிடுறேன். அப்போ சுடிதார் போட்டு சுடிதார் போட்டாரு உங்க விருப்பம், நீங்க என்ன வேணா டூ பீஸ் போட்டு கூட ஆடுவான். அதனால அதுக்கு அது விஷயம் கிடையாது. நீங்க வந்து அதை நீங்க எப்படி செய்றீங்கன்னா மத சாயத்தை பூசி விட்டுட்டீங்க. அதனாலதான் அதை கண்டிக்கிறாங்க, அறிவுரை சொல்றாங்க. ஒரு சமயத்தோட இதே மாதிரி நாளைக்கு செய்யலாம். ஆனா உங்களை வந்து விசாரிச்சு அட்ரஸ் கேட்டு கரெக்டா கொண்டு போயிட்டாங்க. சில பேருக்கு அட்ரஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ வந்து கீழே சும்மா கமாண்ட்ல திட்டிட்டு போயிடுவாங்க, நீ என்னன்னு போ அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பதிவு வராது. சில பேருக்கு அப்படி பேசும் பொருளாயிருது. அந்த சில பேர்ல நீங்க ஒண்ணு, உங்களுக்கு ரொம்ப ஆசை, நம்ம பிரபலியமா ஆயிரலாம், பிரபலியமா நம்ம காட்டணும், ஒரு டான்ஸ் முத்திரையை காட்டணும், இஸ்லாத்தை டேமேஜ் பண்ணணுங்கிற ஒரு கெட்ட இதுல இருக்கிறதுனால அந்த மாதிரி செய்து நானும் தான் ப்ரேயர் பண்றேன், நீங்க ப்ரேயர் பண்ற லட்சணம் தான் தெரியுது. அந்த ஆட்டம் பாட்டத்துல இப்ப வளைஞ்சு வளைஞ்சு ஆடுறதுல தெரியுது அவன் லட்சணம் என்னன்னு. அதனால நீங்க இபாதத்தா இருந்துக்கிறீங்கன்னு அதை வேற சொல்ற. நீங்க அவங்க இபாதத்தை அவங்களுக்கு, வான் இபாதத்து உனக்கு, நீ நான் ஆடிக்கிட்டே கடை நாலு ரூம்லையும். அடுத்து என்னன்னா, அரபு நாட்டுல வந்து அபாயம் அணிந்து புருகா அணிந்து ஆடவில்லையா அப்படின்னு கேட்கிறான். அரபு நாடு சட்டம் அவன்ல கட்டுப்படுத்துவான். அவனுக்கு இங்கே இருந்து என்ன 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 சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அறி அந்த பெண்ணு கேட்கிற பெண்ணு வந்து அறியாமை, பேரோட அவங்க அறியாமையா இருக்கிறாங்க பாவம். ஷார்ட் டெம்பர்ல அப்படி கேட்கறது. அங்க உள்ளவன் அங்க பதில் சொல்லுவான். அது இல்லாம அந்த அரபு நாடை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க.
எகிப்து, அது போக ஈராக்கு, அது போக சிரியா, எல்லா நாட்டிலையும் அந்த சைடு நாடு துருக்கி கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. அவங்களும் அபாயா சில பேர் அணியுவாங்க. அது இல்லாமல் எந்த ஒரு ஆடை எந்த ஒரு பொருளையும் பல பேர் என்ன செய்வாங்க, மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, துஷ்பிரகம் செய்வாங்க. அதாவது இந்த ஒன்றை சேர்ந்துட்டு அடுத்தவங்க மேலே பழிய போடலாம், ஒரு இதை வந்து இப்போ பேசும் பொருளாக ஆக்கலாம். இப்படி ஒரு கெட்ட சுபாவங்கள் எல்லா நாட்டிலையும் எல்லா மக்களுக்கும் இருக்கும். அங்கே புருகா போட்டு ஆடினா அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? இந்தியாவில் இருக்கிறவங்க அங்கே உள்ளவங்க பத்து ரூபா கொடுப்பாங்க, அவங்க உள்ளவங்க கண்டிப்பாங்க. அதுக்கு இங்கே உள்ளவங்க என்ன செய்ய முடியும்? சக்திக்கு மீறி எல்லாம் யாரையும் சிரமப்படுத்த மாட்டாங்க. இது நமக்கு தெரிஞ்ச மண்ணு, நம்ம தெரிஞ்ச நம்மளுடைய மொழிக்குள்ள இருக்கிறதுனால நம்ம பதிவு பண்றோம். அங்கே இங்கே ஸ்போக்கிங் அரபியில பேசி அவங்கள கண்டிக்க முடியுமா? அங்கே உள்ளவங்களும் ஆடுவாங்க, யாரும் இல்லைன்னா பெரிய அறிவாளி மாதிரி கேட்குறீங்க. இது வந்து அந்த பொண்ணுடைய உரிமை, நீங்கள் யார் கேட்க நாங்கள் யார் கேட்கணும் முதல்ல பதில் சொல்லியாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஒரு அநீதியை கண்டால், ஒரு தவறானதை, தவறு தானே, கெட்ட முன்மாதிரி தானே, கலாச்சார சீரழிவை செய்யறது தானே, நீங்கள் கையினால் தடுங்க. எதிகி, ஒரு தவறை கண்டால் ஒரு துன்குரு, நீங்கள் அந்த மாதிரி ஒரு தவறை கண்டால் கையினால தடுங்க. இல்லை என்றால் லிசானிகி, நாவினால் தடுங்க. இல்லை என்றால் நீங்கள் உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கி கொள்ளுங்கள்னு சொல்லி மூணு அளவுகோலை சொல்றாங்க. ஆனால் முடிந்த வரைக்கும் நாவுனால சொல்லுவோம். உன்ன மாதிரி பல பேர் உன்னை பார்த்து சீர்கெட்டு போயிடக்கூடாது இல்லை, வளைஞ்சி வளைஞ்சி நீ இப்படி போடுறது. இன்னொரு சொல்றாங்க, ஆ அந்த நைட்டு என்னது புருகா போட்டு ஆடுறதுனால எதுவுமே தெரியல, அது ஒரு கவ எவ்வளவு பெரிய ஒரு ஒரு வார்த்தை துஷ்பிரயோகம் பாருங்க. புருகா போட்டான்னு புருகா போட்டான்னு நீ நீ ஒரு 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 மார்க்கத்துல வெளியே காட்டுற, இப்படி ஆடுங்க சுதந்திரமா இருக்குங்கிற ஒரு பெண்ணை வந்து வெளியே கொண்டு வர மாதிரிலாம் செய்யற, அந்த மாதிரி செயல் சரி, அது அது உனக்கு தோணலையா? அப்படி நீ ஆடணும் வீட்டுக்குள்ள ஆடு, வெளியே காட்டணுங்கிற எண்ணம் வரச்சலே உனக்கு அந்த ஒரு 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 புத்தி, கெட்ட புத்தி வந்துருத. வெளியே நம்ம ஆடுறதை எல்லாரும் பார்க்கணும், அவங்க ரசிக்கணுங்கிறதுக்கு தானே நீ போடுற. உன்னை யாரும் கட்டி பிடிச்சிட்டு வந்தா ஆட வச்சாங்க ஆடுன்னு சொல்லி நீனா விரும்பி போடுற. போட்டு எல்லாரும் என்ன பாருங்க, நான் புர்கா போட்டு ஆடுறேன், கமாண்ட் பண்ணுங்க, நான் இப்படி பண்ணுவேன்னு சொல்லி எவனோ கெட்ட பைய பின்ன இருந்து உன்னை இயக்குறானா இல்லை நீனே அப்படிப்பட்டவளாங்கிறது தெரியல. அப்படி யார் இருந்தாலும் அவங்க அந்த மாதிரி இருந்தால் தவிர்த்துக்கிறங்க. உங்களுக்கு ஆடணும் பாடணும் எவ்வளோ இருக்குது, அது என்ன அது என்ன உடம்ப நீ உடம்ப காட்டி ஆடுறதுக்கு உனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, நீ இதை மிஸ்யூஸ் பண்ற. அப்படி இஸ்லாத்துலேருந்து அப்படி டுஸ் பண்ணி விடலாம்னு சொல்லி எந்த கைவாளி பைய சொல்லி சேரியும் நமக்கு தெரியல. கஷ்டப்பட்டா நீங்கள் உதவி செய்வீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கஷ்டப்பட்டா உதவி செய்வாங்கிறது ஒரு கேனத்தனமான கேள்வியா இல்லையா? உலகத்துல எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, அன்றாடம் காட்சியா இருக்கிறாங்க. அந்த பொண்ணு நல்லா உழைக்க கஷ்டப்பட்ட பொண்ணு மாதிரியே தெரியுது, ஜெகஜோதியா சம்பாதிச்சு நல்ல தெனாவட்டை வெளியே காட்டக்கூடியது அழகால தெரியுது. எல்லா நவரசங்களையும் ஐம்புலன்களையும் வெளியே காட்டி நவரசத்தை காட்டுவேன், முகத்திலே காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி. பாவம் அந்த பிள்ளைய சும்மா ஒரு புருகா போட்டு கண்ணியமா, இது ஒரு கண்ணியமா, கண் மார்க்கத்தின் கண்ணியத்தை சீர்குலைக்கிற மாதிரி, அதாவது மார்க்கமே அங்கீகரிக்கிற மாதிரியும் நான் செய்யற மாதிரி, அப்புறம் ஒத்துக்கிட்டு நான் சேர்ந்தது தப்பு அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் திமிரா பேசுது. அது அப்புறம் சொல்றேன், இப்ப கேள்விக்கு வந்துடும்.
அதனால க கஷ்டங்கள் எல்லாரும் படுவாங்க. நீங்க உதவி செய்யுங்களான்னு ஒரு கேனத்தனமான கேள்வியை கேட்கக்கூடாது. அவங்கவுங்க முடிஞ்ச உதவியை செய்வாங்க. அவங்கவுங்க கையை கொண்டு கரணம் மாஞ்சிக்கிற வேண்டியதுதான். கஷ்டப்படுறவங்கெல்லாம் பார்த்து பார்த்து அரசாங்கமே செய்யணும். அரசாங்கம் செய்வானா? பெத்தவங்க செய்யணும், அவங்களே அவங்கள பாதுகாத்து கொள்ளணும். இந்த அளவுக்கு தான் ஒரு சேஃப்டி இருக்கும். முடிந்தவர்கள் உதவி செய்ய மனப்பான்மை உள்ளவர்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச இடம் வரை அவங்க கண்ணு கட்டுற வரைக்கும் செய்வாங்க. இப்ப இவங்க கஷ்டப்பட்டா செய்வாங்க கேள்வி கேனத்தனமா இல்லையா? அந்த அளவுக்கு அறியாமையில இருக்கிறாங்க.